சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் வன்கொடுமை குறித்து அதிர்ச்சிகரமான பல்வேறு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரை கசிய விட்டது பெரும் கொந்தளிக்க செய்தது. இதனைத் தொடர்ந்து Annamalai பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக்கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை செய்ய முடிவு செய்து விசாரித்தது. அரசுக்கு சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். சிறப்பு விசாரணை குழு அமைத்ததுடன் நிவாரணம் வழங்கவும் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் அமைச்சர் மா. சுப்பிரமணியனுக்கு தினமும் முட்டை வழங்கியதாக செய்திகளில் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கைதான ஞானசேகரன் மீது 8 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஞானசேகர் திமுகவை சேர்ந்தவர் என புகைப்படங்களுடன் ஆளும் திமுக அரசை தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றஞ்சாட்டி வருகின்றனர். எனினும் திமுகவுக்கும் கைதான ஞானசேகருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என திமுக தரப்பில் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. வெறும் பேட்டிகளை மட்டும்தான் கொடுக்கிறார்கள். இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்ற மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கின் போது துணை முதல்வர் அமைச்சருடன் குற்றம் சாட்டப்பட்டவர் இருந்ததாக புகைப்படம் வெளியாகியுள்ளது. நாங்களும் திருமணத்திற்கு செல்கிறோம், எங்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள், அப்படி என்றால் அவர்களுடன் எங்களுக்கும் தொடர்பு என அர்த்தமா? யாருடன் யார் போட்டோ எடுத்துக் கொள்கிறார்கள் என்பது பற்றி கவலை இல்லை. இது பொருந்தாத வாதம். குற்றச்சம்பவம் குறித்து பேசுங்கள் என நீதிபதிகள் அரசு தரப்பை கண்டித்தனர். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் Annamalai திமுக அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் ஞானசேகர் சமீபத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் தாக்குதல் செய்த குற்றவாளியான திமுக நிர்வாகி ஞானசேகரன் அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் வெகு சமீபத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. பெஞ்சல் புயல் பணிகளின் போது அமைச்சருடன் செல்லும் அளவிற்கு நெருக்கமாக இருக்கும் இந்த ஞானசேகரன் குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஏன் இன்னும் விளக்கமளிக்கவில்லை? குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்பதை மறைக்க இன்னும் எத்தனை நாட்களுக்கு பொய் சொல்லி ஏமாற்றலாம் என்று நினைக்கிறது திமுக அரசு? திமுகவினருக்காக மட்டுமே இந்த ஆட்சி நடக்கிறதா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நமது சகோதரிக்கான நியாயத்தை விட திமுகவை சேர்ந்த குற்றவாளி முக்கியமாகிவிட்டாரா என Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கிடையே சமூக வலைதளங்களில் ஞானசேகர் திமுக அமைச்சருக்கு தினமும் 10 முட்டைகளை வழங்கி வந்ததாக பதிவு வைரலாகி வருகிறது. அதில் நீர்வளத்துறை அமைச்சரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகன் அவர்களுடைய கோட்டூர்புரம் இல்லத்தின் அருகில் உள்ள கோல்டு ஜிம் என்னும் உடற்பயிற்சி அரங்கத்தில் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா. சுப்பிரமணியனுக்கு தினமும் காலை உடற்பயிற்சியின் போது மஞ்சள் கரு நீக்கப்பட்ட 10 வெள்ளை முட்டைகளை பயிற்சி முடிந்து பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் வழங்கி வந்துள்ளார். அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் வரும் நண்பர்களுக்கும் முட்டை பழங்கள் தினமும் உடற்பயிற்சி கூடத்தில் வழங்கி வந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என மின்னம்பலம் செய்தித்தளத்தில் செய்தி வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.